ஓம் சாய்ராம். இன்றைய சாவடி தரிசனத்தை பாருங்கள். நம்ம நேற்று ஒரு பிரார்த்தனை பண்ணோம். திருமணம் தடை நீங்கி சந்தோஷமாக திருமணம் நடக்கணும். அது மகனாக இருந்தாலும் சரி, மகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு அவங்க விரும்பினபடி நல்ல வாழ்க்கை துணை அமையணும்னு சொல்லி நம்ம நேற்று நைட்டு துவாரகமையில் பிரார்த்தனை பண்ண சாய்ராம். உண்மையிலே பாபா அந்த பிரார்த்தனை எல்லாருக்கும் நிறைவேற்றி தருவார். நிறைய பேர் தங்களுடைய பெயர்களையும் தன்னுடைய மகன் மகளுடைய பெயரெலாம் அனுப்பி வச்சுருந்தீங்க. அப்பா பாதத்தில் நான் வச்சுட்டேன் சாய்ராம். அப்பா சீக்கிரமாக உங்களுக்கு அந்த விஷயத்தை செஞ்சு கொடுப்பார், கவலையே பட வேண்டாம். அப்பா கிட்ட நம்ம கொடுத்துட்டா போதும், அது எல்லாத்தையும் நிறைவேற்றி கொடுப்பான்ற நம்பிக்கையோடு நம்ம பிரார்த்தனை பண்ணோம். இது சாவடி தரிசனம் நான் இப்போ பண்ண வந்தேன் சாய்ராம். இங்கே ஆரத்தியெல்லாம் முடிஞ்சிடுச்சு. ஆரத்திக்கு அப்புறமா நான் சாவடியில் ஒரு 5 நிமிஷம் உட்காந்து பிரார்த்தனை பண்ணேன். இந்த முறை நான் அதிக நேரம் சாவடியில் வந்து தரிசனம் பண்ணேன். உண்மையிலே பாபா அந்த சாவடி தரிசனத்தை நிறையா பண்ண வச்சார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது சாவடி தரிசனம் பண்ணும்போது கூட. இன்றைக்கி திங்கக்கிழமை, கூட்டம் அதிகமாக இருக்காதுன்னு பார்த்தா இன்றைக்கும் கூட்டம் நிறைய கூட்டம் தான். உண்மையிலேயே மக்கள் பாபாவை தரிசிக்க அவ்வளோ பேர் வராங்க. சாவடியில் ஒரே ஒரு பிரச்சனை இருக்குது, ஆண் பெண் இது தனித்தனியாக பிரச்சனை இல்லை, இது 2 பேரும் பிரிய வைப்பாங்க. அது ஏன் எதுக்கு என்பதை நம்ம சென்னையில் வந்தோடனே போட்டுக்கலாம் டீட்டெயிலாக. ஏன்னா அது கொஞ்சம் டீட்டெயிலாக பேச வேண்டிய சூழ்நிலை. இங்கே நிறைய இன்றைக்கி நாங்கள் கிளம்பிடுவோம். இதுக்கப்புறம் நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயி ஆலயம் கும்மிடிப்பூண்டிலையும் சென்னை பிரார்த்தனை மையத்திலையும் 2 இடத்துல பிரார்த்தனை நடைபெறும். தேர்வு எழுதுகிற மாணவ மாணவிகளுக்கு தொடர்ந்து பிரார்த்தனை நடைபெறும் சாய்ராம். விறகு வாங்கி போட சொன்ன அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் விறகு வாங்கி போட்டாச்சு. அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு நம்மளுடைய கர்ம வினைகள் எல்லாம் எரிஞ்சு இருக்கிற கொஞ்ச காலம் சந்தோஷமாக வாழணும், மனசில் கவலை இல்லாமல் வாழணும், நோய் நொடி இல்லாமல் வாழணும்னு சொல்லி அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு வந்திருக்கிறேன். இந்த வியாழக்கிழமை வழக்கம் போல் நம்மளுடைய துவாரகமாயி ஆலயத்தில் சிறப்பான பிரார்த்தனை நடைபெறும். நீங்கள் எல்லோரும் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் பிரார்த்தனைகளை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க சாய்ராம். தொடர்ந்து அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நம்முடைய துவாரகமாயி ஆலயத்தின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இந்த பயணம் வெற்றிகரமாக அமைச்சு அப்பா கொடுத்துருக்கிறாரு. அப்பாவுக்கும் கோடான கோடி நன்றிகள். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.